ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்ப நம்ம பார்க்க போற பதிகம் திருமுருகாற்றுப்படை பதிகம். இது நக்கீரர் அருளிய திருப்பதிகம். இப்பதிகம் நம்ம வாழ்க்கையில எப்பெல்லாம் பயம், போராட்டம், ஒரு சில பிரச்சனைகள் நம்ம கையை மீறி போகும் பார்த்தீங்களா, அப்பெல்லாம் நீங்க முருகரை வேண்டி பதிகத்தை சொல்லுங்க. உங்க பிரச்சனைகள் எல்லாம் முருகர் முன்னிருந்து தீர்த்து வைப்பார். வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர் மார்பும் குன்றும் துளைத்த vel உண்டே துணை. உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னே ஒருவரை யான் பின் செல்லேன். பன்னிருக்கை கோலப்பா வானோர் கொடியவினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே. அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என vel தோன்றும். நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் muruga என்று ஓதுவார் முன். முதல் பதிகத்துல vel இருந்து நம்மளை காப்பாத்துன்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது பதிகத்துல முருகரை தவிர வேற யாரையும் நான் நம்பல, muruga நீயே என் வினையை தீர்த்தருளணும் அப்படின்னு இருக்காங்க. மூன்றாவது பதிகத்துல அஞ்சு முகம், அஞ்சு பயப்படும் போது அஞ்சு முகம் தோன்றினால் ஆறு முகம் தோன்றும். கடுமையான போராட்டத்துல அஞ்சேல் பயப்படாதே என்று vel தோன்றும். நெஞ்சில் ஒரு கால் நினைத்தால் இரு காலும் தோன்றும். தோன்றுமா? என்ன தோன்றும்? விடிவு தோன்றும். விடி வடி வேலன் தோன்றும். யார் முன்னே தோன்றும்? muruga என்று ஓதுவார் முன். எப்பெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை, பயம், போராட்டங்கள் நம்ம கைமீறி போகுதா, அப்ப இந்த பதிகத்தை முருகரை நினைச்சு சொல்லுங்க. முருகர் உங்க பிரச்சனைகள், பயத்தை, போராட்டத்தை எல்லாத்தையும் நீக்கி நல்ல வாழ்வு கொடுப்பார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.